விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடம் மீனத்தில் இருக்கிறார். மீனம் அஞ்சாம் இடம் நல்ல இடம்தான், ஆனாலும் ராகுவின் பிடியில் இருக்கிறார். இப்போ ராசிநாதனுடைய நிலை சரியில்லை. அப்போ நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், அக்கம் பக்கம் எல்லா இடங்களிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதில் குறிப்பாக வந்து ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார் அப்படின்னா பூர்வ புண்ணியத்தை அதை அங்கே ஏதாவது பிரச்சனைகள் வரும். நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் பிரச்சனைகள் வரும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். மற்றபடி இந்த வார கிரகங்கள், அதாவது விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் சூப்பரான பலனை தருமா, சுமாரான பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பலனையே தருங்க. எப்படி அப்படின்னா, இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். சூப்பருங்க. ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார நிலையில் வரும் பொழுது அற்புதமான பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. அப்போ ஏழாம் இடம் ஸ்தான பலம் ஆகிவிடுகிறது குருவுக்கு. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகள் அந்யோன்யமாக இருப்பார்கள், நட்பு வட்டாரங்கள் விரிவடையும், நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். ஏழாம் இடம் கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். கணவன் மனைவி இடையே இது நாள் வரைக்கும் பிரச்சனைகள், சண்டை சச்சரவு ஏதாவது சென்று இருக்க போயிருக்கலாம். ஆனால் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஏழாம் இடம் என்பது அற்புதமான இடம். குரு இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி ஒற்றுமை, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை. இதில் பாருங்கள், அங்கிருந்து ராசியை பார்க்குறார் குரு. இது நாள் வரைக்கும் குரு பலன் இல்லை, திருமணத்துக்கான ஒரு அமைப்பு இல்லை, திருமணம் கைகூடி வரவில்லை இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு. சனி வேற பார்த்துட்டு இருந்தார், இப்போவும் சனி பார்த்துட்டு இருக்கார் பத்தாம் பார்வையாக இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத விருச்சிக ராசியில் பிறந்த இளைஞர்கள், இளைஞர் அதாவது இளைஞர்களுக்கு, அதாவது திருமணம் ஆகாத ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், பதினோராம் இடத்துல கேது இருந்து பல நன்மைகளைத்தான் செஞ்சார். ஆனால் இளைய மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்துச்சு. ஆனால் இப்போ அது கூட வராது, நல்லது செய்யும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பதினோராம் இடம் ரொம்ப சூப்பராகி போச்சு. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாத காரியங்கள் கூட கைகூடி வரப்போகிறது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. கேதுவை சாதாரணமாக கேதுவை குரு பார்த்தாலும் கேதுவோடு குரு சேர்ந்தாலும் கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ பதினோராம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதால இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு இரட்டிப்பு வருமானம், உத்தியோகத்தில் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய ப்ரமோஷன், அதனால் ஒரு வருமானம், ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் இதுவரைக்கும் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க ட்ரான்ஸ்ஃபர் வேணுமா ட்ரான்ஸ்ஃபரு, ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க ப்ரமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு வரலன்னு எதிர்பார்த்து காத்திருக்க இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இப்படி பல நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இந்த முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. திருமணத்துக்கான ஒரு அமைப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷம், பதினோராம் இடம் என்பது சந்தோஷமான ஒரு இடம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, எந்த குறையும் லாபமோடு இப்போ பண வரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ராசியை குரு பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள். இது நாள் வரைக்கும் சனி பார்த்தாரு, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க, டென்ஷனாக இருந்தீங்க, பரபரப்பாக இருந்தீங்க, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்ற ஒரு ஒரு நிலைய நிலைப்பாட்டினை கூட கையில் எடுக்க முடியல. ஆனால் இப்போது குரு பார்வை கோடி நன்மை, கௌரவம், இழந்த கௌரவம் புகழை நீங்கள் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. அற்புதமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஸோ பொருளாதாரத்தில் பல சுபீட்சங்களை பார்க்க போகிறீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களால் ஆதரவு, ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படும். நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் அமைப்பீர்கள். நாலில் சனி, ச அது வந்து சனி பகவான் அவருடைய கடமையை அவர் செய்ய போகிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலியெல்லாம் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி அர்த்தாஷ்டம சனி பிரச்சனையை தரக்கூடும். நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை திரள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அஞ்சில் ராகு, பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆறில் போய் உங்கள் பத்து கூடிய சூரியன் இருந்து சனி பார்வை பெறுகிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தையும் சனி பார்க்கிறார், பத்தாம் வீட்டு அதிபதியும் சனி பார்க்கிறார். அப்போது தொழிலில் அதிகப்படியான ஒரு உழைப்பு தேவைப்படுகிறது. தொழிலில் வந்து மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு இல்லாமல் அவங்களால பிரச்சனைகள் வரலாம். அவங்க ஏளன, அதாவது உங்களை வந்து ஒரு சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணாத, அதாவது உங்களை மதிப்பு மரியாதை கொடுக்காம ஏ உதாசீனப்படுத்தலாம், ஏளனமாக பார்க்கலாம். வேலை பார்க்குற இடத்துல அவப்பெயர் ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. அதிக உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு கூட சொல்கிறோம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த அரசாங்கத்தில் உயர் பதவி, தனியார் துறையில் இருக்கிறவங்க, எல்லாம் சொந்த தொழில் பண்ணுறவங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். எச்சரிக்கையோடு வேலை பாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய வாரமாக அமையும்.